Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க அருமையான செம்மண் பூமி பண்ணை நிலம் ஐந்து ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணியும் கொடுங்க. மற்றபடி வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுனாலும் கால் பண்ணி கேளுங்க. இது அருமையான பண்ணை நிலம், ஒரே ஸ்கொயராக நீட்டாக இருக்குங்க. செவ்வாய் வடிவமாக அருமையாக இருக்குது. பாதை வசதின்னு பார்த்தீங்கன்னாக்க பஞ்சாயத்து தார் சாலையிலேருந்து ஜஸ்ட்டு ஒரு இருநூறு மீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. அதுவுமே இருபது அடி அகல பாதை வசதி நீட்டாக இருக்குங்க. போக்குவரத்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. பொது பாதை இது இருபது அடி பாதை வசதியோடு அமைஞ்சிருக்கு. அதுக்கு இரு இரநூறு மீட்டர் தள்ளி பார்த்தோம்னாக்கா பஞ்சாயத்து தார் சாலைங்க. மண் வகை பார்த்திங்கன்னா அருமையான செம்மண் சரளை கலந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிழங்கு போட்டாலும் சூப்பராக இருக்கும். அது மாதிரி பூந்தோட்டம், மற்றபடி கடலெல்லாம் போட்டிங்கனாக்கா நிலக்கடலையெல்லாம் போட்டிங்கன்னா அப்படியே கொத்து கொத்தாக காய்க்கும். அந்த மாதிரியான மண் சூப்பராக இருக்குங்க. அது மாதிரி பண்ணைகள் அமைக்கிறதுக்கு ஏற்ற அருமையான இடம். இந்த இடம் எங்கே இருக்குது, நிலம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா Namakkal to Trichy main road ஏலூர்பட்டிக்கு அருகாமையில் அமைஞ்சிருக்குங்க. ஏலூர்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் இந்த லேண்டுக்கு போயிடலாம். மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கம், அருமையான தோட்டம். அது மாதிரி நாமக்கல்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தொலைவு தான் வரும். ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் தொலைவிலேயே அமைஞ்சிருக்கு. அதனால் நாமக்கல்லேருந்து போக்குவரத்துக்கும் ரொம்ப பக்கமாகவும் இருக்கும். அருமையான செம்மண் பூமி. இது வந்து ஆப்போசிட்டில் நேர் அப்படி ஜஸ்ட்டு ஆப்போசிட்டில் உள்ள தோட்டம் பாருங்கள். பச்சை பசேல்னு சூப்பராக இருக்குது. அழகாக இப்போ இந்த கோடை காலத்துலேயுமே பச்சை பசேல்னு அருமையாக இருக்குது. பூந்தோட்டம் இருக்குது, தென்னை மரங்கள் இருக்குது, தீவன பயிர் போட்டிருக்காங்க, சோளம் வச்சுருக்காங்க, எல்லாமே நீட்டாக பராமரிப்பு பண்ணியிருக்காங்க. அது மாதிரி அருகில்லாம் வீடுகள் இருக்குது, பக்கத்தில் வீடுகள் இருக்குது. அந்த இருநூறு மீட்டருக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அந்த இடத்துல ஒரு நூறு வீட்டுக்கு மேலே இருக்குது. அதனால் அங்கேருந்து நமக்கு பண்ணைக்கு ஆளுக்கு ஆட்கள் வேணும்னாலும் அழைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இரநூறு மீட்ரு முந்நூறு மீட்டர்லேயே பண்ணைக்கு ஆளுக்கு தேவையான அளவுக்கு ஆட்கள் கிடைப்பாங்க. அந்த மாதிரியான இடம் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு போக்குவரத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அருமையான பூமி. இது வந்து பார்த்திங்கனாக்க மற்றபடி கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை போன்ற அனைத்து விதமான பண்ணைகளும் அமைக்கிறதுக்கு சூப்பரான பூமிங்க. இதனுடைய விலை நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க ஒரு ஏக்கர் விலை இருபத்தி ஒரு லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. இதில் வந்து போரோ ஃப்ரீ சர்வீஸு எந்த வசதியும் கிடையாதுங்க. வெறும் பண்ணை நிலம் மட்டும்தாங்க, செம்மண் பூமி. அதனால் நீங்கள் வாங்கி இருபத்தோரு லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. அது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாதுங்க, கொஞ்சம் நெகோஷியபிள் இருக்குது. கொஞ்சம் பேசிக்கலாம் பார்ட்டிக்கிட்ட டைரெக்டாக உட்கார்ந்து பேசும்போது சிறிதளவு குறைவும் வாய்ப்பு இருக்குது.
இடம் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா என்னுடைய கான்டாக்ட் நம்பர், பாக்கி அனைத்து டீட்டெயில்ஸுமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். மறக்காமல் வீடியோ முழுமையாக பாருங்கள். அது மாதிரி ஒரு ஒரு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்துருங்க. பார்த்துட்டு என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அழகாக பார்த்து நீட்டாக ரேட்டு ஃபைனல் பண்ணி முடிச்சுக்கலாங்க. சூப்பரான பூமி, அருமையாக இருக்கும். செவ்வக பூமி அருமையாக இருக்கும். பாருங்கள், செம்மண் பூமி சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கனாக்க திருச்சி மாவட்ட எல்லைங்க. இது திருச்சி மாவட்ட எல்லையில் அமைஞ்சிருக்கு. அதனால் சூப்பரான பூமி. பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா நேரடியாக காண்டாக்ட் பண்ணிவிட்டு டைரெக்டாக வாங்க. நேரடியாக ஓனர்கிட்டயே இருக்குது. பார்த்து ரேட்டு அழகாக ஃபைனல் பண்ணிக்கலாங்க. அது மாதிரி நம்மக்கிட்ட நிறைய வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டம் போன்ற அனைத்துமே இருக்குது. அது மாதிரி நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிற மற்ற வியூவர்ஸு யாராவது வீடு மற்ற எந்த நிலங்கள் சேல் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். நீட்டாக சேல் பண்ணி கொடுத்துர்லாங்க. அதனால் இந்த இடத்துல நம்ம போர் போட்டாலும் தண்ணீர் நீட்டாக கிடச்சிருங்க. ஒரு நூறு அடி போட்டோம்னாவே தண்ணீர் கிடச்சிரும். ஏன்னா இந்த இடம் வந்து பார்த்திங்கனாக்கா அருகில்லாம் நல்லா பசுமையாகவும் இருக்குது. நீட்டாக எல்லாமே விவசாயம் செய்துட்ருக்காங்க. அதனால் தண்ணீர் கிடைக்க நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், ஒரு நானூறு அடி ஐநூறு போ அடி போட்டுக்கிட்டு ஒரு சர்வீஸ் வாங்கிட்டோம்னாக்கா போதும், நமக்கு போதுமானதாக இருக்கும். அருமையான பூமிங்க. பாருங்கள், அதே மாதிரி நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பண்ணை நிலத்துக்கு அப்படியே பக்கத்து நிலந்தாங்க இது. பாருங்கள், எல்லாமே எவ்வளோ பெரிய சுற்றிலும் பார்த்திங்கன்னா பெரிய பூந்தோட்டங்க. குண்டுமல்லி பூந்தோட்டம் வச்சுருக்காங்க. பாருங்கள், இதுவே பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு ஏக்கராவுக்கு மேலே வச்சுருக்காங்க. அவ்வளோ பெரிய பூந்தோட்டம் வச்சுருக்காங்க. சுற்றிலும் தென்னை மரங்கள் வச்சு பராமரிப்பு பண்ணிகிட்ருக்காங்க. பாருங்கள், நம்ம தோட்டத்துக்கு போகிற பண்ணை நிலத்துக்கு போகக்கூடிய பாதைங்க இது. இது வந்து பொது பாதைங்க. அதனால் எந்த பிரச்சனை, தடை பிரச்சனை எதுவுமே கிடையாது. பாருங்களேன், ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே குண்டுமல்லி. நல்ல தண்ணீர் வசதி இந்த ஏரியாவில் இருக்குது. அதனால் போர் போட்டு சூப்பராக செய்துக்கலாங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் ஃபோன் பண்ணுங்கள். ஓகே, நன்றி, வணக்கம்.